ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, நவராத்திரிக்கு நாங்கள் கொலு பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போனோம். ரொம்ப அழகாக இருந்தது அங்கே நவராத்திரி. அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அங்கே கொடுத்த ரவிக்கை துணியில் இந்த மாதிரி தொம்பை, அதாவது தேருக்கு போகிற அலங்கரிக்கிற தொம்பை செய்தோம். அவங்க கொடுத்த ரவிக்கை துணியை நாங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு அலங்கார தோரணைகள் மாதிரி செஞ்சோம். எப்படின்னா, அந்த ரவிக்கை துணி மூணு கலர் நாலு கலர் எடுத்துக்கிட்டோங்க. அது நீட்டு வாக்கில் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீட்டு நீட்டாக ஃபஸ்ட்டு பேப்பரில் குயிக் ஃபிக்ஸே போட்டு கம் போட்டு ஒட்டிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு க்ரீன் போட்டோம், அப்புறம் ப்ளூ, நம்ம இஷ்ட கலரு எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இது மாதிரி நீட்டு சைஸில் வச்சுக்கணும். அதாவது அகலம் கம்மியாகவும் நீட்டு நீளம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு இது மாதிரி மூணு கலர் கட் பண்ணி அந்த குயிக் ஃபிக்ஸ் போட்டு ஒட்டிட்டு கீழே அந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்கு கோல்டன் கலர் லேஸ் வச்சு ஒட்டிட்டோம். கோல்டு வைக்கலாம், சில்வர் வைக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறதே வச்சுட்டு இது நாலாவது கலரு, அதுவும் அதே போல் 4 இன்ச் மாதிரி நீட்டு கலர் நீட்டு வாக்கில் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஓட்டு தையல் மாதிரி தைச்சிக்கணுங்க. கையால் தைக்கணும். கீழே வந்து லேஸ் வச்சுட்டோம், மேலே வந்து ஓட்டு தையல் மாதிரி தைச்சிட்டு அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். தைச்சிட்டு இது பாருங்களேன், அந்த பேப்பர் இருக்குது பாருங்கள். இந்த அதாவது ரோல் பண்ணிக்கணும். ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு அடியில் நாங்கள் பேப்பர் வச்சு ஒட்டியிருக்கோம். அது மேலே இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்கும். இதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டிப்பாக நிற்கிறதுக்கு உள்ளே நாங்கள் சார்ட் பேப்பர் கொடுத்துட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிப்பாக நிற்கும். செஞ்சுட்டு பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த சமிக்கி ஸ்லேஸுங்கெல்லாம் வச்சு ஒட்டிட்டோம். மேல் பக்கம் வந்து கூம்பு மாதிரி செய்யணும். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூம்பு மாதிரி செஞ்சுட்டு அதில் மேலே கொக்கி மாதிரி வச்சுக்கணும். இது மாதிரி செஞ்சுருக்கோம் பாருங்கள். எல்லாம் இந்த ஸ்டோன் வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறதே வச்சுட்டு அந்த குயிக் ஃபிக்ஸே நாங்கள் போட்டுக்கிட்டோம். ஒவ்வொரு அந்த க்ளூ கம்மெல்லாம் வச்சுட்டாங்க. நாங்கள் குயிக் ஃபிக்ஸே போட்டு ஒட்டிட்டு இந்த மாதிரி ரோல் மாதிரி ஃபுல்லாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கூம்பு செஞ்சு மாட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீட்டரில் 4 ஜாக்கெட் பிட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி 6 கிடச்சிது. எங்ககிட்ட இருக்கிற அந்த லேஸுங்களே வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டோம். இது அவங்க கொடுத்ததை வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் ஆயுத பூஜைக்கு எங்கள் வீட்டில் டெக்கரேஷன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் அழகாக எங்கள் போர்ட்டிகோலுக்கெல்லாம் மாட்டிட்டோம். அதாவது வேஸ்டான அந்த ஜாக்கெட் பிட்டு ரோலிங் ஆகிறதுக்கு பொதுவாக நம்ம கொடுத்ததை யூஸ்ஃபுல்லாக செய்யலாம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள சார்ட் பேப்பர் ஓட்டலாம், கேன்வாஷ் மேட் வெட்டலாம், இல்லை நம்ம கிட்ட இருக்கிற அந்த பத்திரிக்கை கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நாங்கள் எங்கள் போர்ட்டிகோல துளசி மாடத்துக்கு மேலே இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.